அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வருகின்ற செப்டம்பர் பதினெட்டாம் தேதி என்று சந்திர கிரகணமானது நிகழ இருக்குதுங்க. இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சில மாற்றங்களானது ஏற்பட போகிறது. அவர்களுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, அவர்களுடைய நிதி நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளானது வந்து காணப்படுவதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. பல ஜோதிடர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வந்து ஆபத்தாகவும் சில குறிப்பிட்ட நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நன்மைகள் வந்து நடைபெறுவதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க சிம்மராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கும் பொழுது பெருமாளை நினைத்து வந்து பார்த்திங்கன்னா வழிபாடுகளை வந்து செய்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய நாமத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து டைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு சிறிய முயற்சிகள் செய்தாலுமே அதில் பெரிய வெற்றிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. உங்களுடைய திட்டமிட்ட வேலைகள் அனைத்துமே இப்பொழுது சிறப்பாக வந்து நிறைவேறும். நிதி நிலையானது முன்னேற்றங்கள் அடையும். அதேபோல் தொழில் வியாபாரங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாதனையும் நீங்கள் படைப்பீர்கள். அதே போல் இந்த மாதத்தினுடைய நடுவில் இருந்த குடும்ப பிரச்சனைகள், பிறருடைய தொந்தரவுகளானது வந்து பார்த்திங்கன்னா தீரும். காதல் விஷயத்தில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்ததாக வந்து காணப்படுவீர்கள். அதேபோல் உங்களுடைய துணையினுடைய ஆதரவுனால மகிழ்ச்சியும் வந்து கொள்வீர்கள். துணையினுடைய எதிர்பார்ப்புகளை வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றுவீர்கள். உங்களுடைய ஆரோக்கியங்களானது இப்பொழுது மேம்படும். ராசிநாதன் சூரியன் தனஸ்தானத்திற்கு மாறுவது பல்வேறு வகையில் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியும் வந்து கொடுக்கிறார். வேலை தொடர்பான பயணங்கள் வந்து பார்த்திங்கன்னா அனுகூல பலனையே உங்களுக்கு கொடுக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியிடத்தில் அங்கீகாரங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. உங்களுடைய குடும்பத்தினுடைய ஆரோக்கியங்களானது இப்பொழுது மேம்படும். புதிய தொழில் தொடங்குவதற்கு மிகவும் சாதகமான ஒரு நேரங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. குடும்பத்திலும் பணியிடத்திலும் உங்களுடைய மரியாதையானது அதிகரிக்கும். சவால்களை நீங்கள் சிறப்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கொள்வீர். தேவையற்ற குற்றச்சாட்டுகளில் இருந்து சாமர்த்தியமாகவே நீங்கள் விடுபடுவீர்கள். மன வருத்தங்களானது உங்களுக்கு நீங்கும். வாகனங்களில் செல்லும் போது கவனங்களானது வந்து தேவை. பண தேவைகள் ஏற்பட்டாலுமே அதை நீங்கள் திறமையாக வந்து பார்த்தீங்கன்னா சமாளித்து விடுவீர்கள். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் நெருக்கடிகளானது ஏற்பட்டு நீங்குங்க. வழக்கம் போல் வியாபாரங்கள் இருந்தாலுமே லாபங்களானது வந்து அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த வேலையை செய்யும் முன்பும் அது பற்றி அதிகம் வந்து யோசிப்பார்கள். சிலருக்கு புதிய வேலைகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கலாம். குடும்பத்தில் சகஜ நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமைகளும் வந்து நீங்குங்க.
பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி நடப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை வந்து கொடுக்கும். பெண்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதனால வீண் அலைச்சல்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகலாம். கலைத்துறையினருக்கு காரிய வெற்றிகள், பணவரவுகள் எதிர்பார்த்தபடியே வந்து இருக்குங்க. அதேபோல் அரசியல் துறையினருக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களானது ஏற்படுங்க. மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா புத்திசாதுரியத்துடன் நடந்து கொண்டு மற்றவர்களுடைய பாராட்டையும் வந்து பெறுவார்கள். கல்வியில் மேன்மையானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகும். அடுத்தவர்களினுடைய பிரச்சனைகளில் தலையிடுவதை வந்து பார்த்திங்கன்னா தவிர்ப்பது நல்லது. தெய்வ பக்தியானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. ஆக்கப்பூர்வமான யோசனைகளானது தோன்றினாலுமே அதை நீங்கள் செயல்படுத்துவதில் வந்து பார்த்திங்கன்னா தாமதங்கள் வந்து உண்டாகும். அதேபோல் உங்களுடைய பேச்சை வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. மற்றவர்களுடன் கருத்து வேற்றுமைகள் ஏற்படாமல் கவனமாக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரங்கள் மந்தமாக காணப்பட்டாலுமே பழைய பாக்கிகளை வந்து பார்த்திங்கன்னா வசூல் செய்வதில் வேகத்தை வந்து காட்டுவீர்கள். அதே போல் இந்த காலகட்டத்தில் ஆர்டர்கள் தொடர்பான விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாமதங்கள் இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல், வேலை பளுவானது வந்து பார்த்திங்கன்னா காணப்படுங்க. சக ஊழியர்களின் மேல் அதிகாரிகளை வந்து பார்த்திங்கன்னா அனுசரித்து செல்வது நல்லது. இந்த காலகட்டத்தில் ராசிநாதன் சூரியன் ராசி மற்றும் தனவாக்கு ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால் பணவரவுகள் அதிகரிக்குங்க. மனதில் உற்சாகங்களானது பிறக்கும். தடைப்பட்ட காரியங்களில் தடைகளானது நீங்கி சாதகமான பலன்களை வந்து பெறலாம். எதிலுமே தயக்கம் காட்ட மாட்டீர்கள். அதேபோல் நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் இப்பொழுது வேகம் எடுக்கும். கண்மூடித்தனமாக எதிலுமே நீங்கள் ஈடுபடாமல் யோசித்து செய்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையுமே தக்க ஆலோசனையுடன் வந்து பார்த்திங்கன்னா செய்வது நன்மையை கொடுக்கும். தொழில் வியாபாரங்கள் தொய்வுகளானது நீங்கி சூடு பிடிக்குங்க. வாடிக்கையாளர்களினுடைய வரவுகள் கண்டு மகிழ்ச்சியும் வந்து அடைவார்கள். அதேபோல் நிதி பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா குழப்பத்துடனே வந்து செய்ய நேரிடும். சக ஊழியர்களிடம் நிதானத்தை வந்து கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்த சிக்கல்களானது நீங்கி நிம்மதியும் சந்தோஷங்களும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அன்பானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பிள்ளைகளினுடைய செயல்கள் சந்தோஷத்தை கொடுக்கும். பயணங்கள் செல்லும் போது கவனங்களானது வந்து தேவை. சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமைகளானது உண்டாகலாம். பெண்களுக்கு எதிலுமே தயக்கம் காட்டாமல் துணிச்சலாகவே வந்து பார்த்திங்கன்னா காரியங்களை வந்து செய்து முடிப்பீர்கள். கலைத்துறையினருக்கு மனதில் துணிச்சலானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். முக்கியமான வேலைகளில் தாமதங்களானது உண்டாகுங்க. வீண் பிரச்சனைகளை கண்டாலே ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. முன்னேற்றங்கள் காண கூடுதலாகவே வந்து பார்த்திங்கன்னா உழைக்க வேண்டியும் இருக்கும். எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த சில தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா தாமதமாக வருங்க. உடன் இருப்பவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சில காரியங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவசரமாக முடிவெடுப்பதை வந்து தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். முக்கிய நபர்களினுடைய அறிமுகங்கள் கிடைப்பதுடன் அவர்கள் மூலமாகவே உதவியும் உங்களுக்கு கிடைக்குங்க. வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்க பாடுபட வேண்டியும் இருக்கும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான துறைகளில் முன்னேற்றங்களானது ஏற்படுங்க.
தெய்வ அனுகூலங்களானது உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கலாம். பொருளாதார வளங்களானது இப்பொழுது சிறப்படையும். காரிய அனுகூலங்களும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. செல்வாக்கில் முன்னேற்றங்களானது ஏற்படும். உங்களுடைய முயற்சிகளில் தடைகள் ஏற்பட்டாலுமே அதை முறியடிக்கக்கூடிய வல்லமையானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே அன்பானது வந்து பார்த்திங்கன்னா நீடிக்குங்க. சுப நிகழ்ச்சிகள் உடனடியாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறாமல் போகலாம். தெய்வ நம்பிக்கையில் அனைத்துமே சுபமாக வந்து நிகழும். உத்தியோகங்கள் பார்ப்பவர்கள் தொடர்ந்து சற்று சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியும் இருக்கும். உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கும் வந்து பார்த்திங்கன்னா பண வரவுகளும் வந்து கிடைக்குங்க. மேலதிகாரிகளிடம் அனுசரணையுடன் வந்து நடந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய பொறுப்புகளை பிறரிடம் ஒப்படைத்து விட வேண்டாம். வியாபாரிகள் பின்தங்கிய நிலையில் இருந்து மீண்டும் முன்னேற்ற பாதையில் வந்து பார்த்திங்கன்னா அடியெடுத்து வைப்பார்கள். பணவரவானது அதிகரிக்குங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கான ஆர்வங்களானது வந்து பிறக்கும். குறைந்த முதலீட்டில் தொழிலானது வந்து பார்த்திங்கன்னா தொடங்கலாம். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நீண்ட நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த காரியங்களானது கைகூடும். இந்த மாதத்தினுடைய முதல் சில நாட்களுக்கு பிறகே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நினைத்தது எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிக்கிங்க. அதேபோல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை தொடர்பான அனைத்து பிரச்சனைகளில் இருந்துமே நீங்கள் விடுபடு விட்டுவீர்கள் அப்படின்னே சொல்லலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முழு கவனத்தை செலுத்தினால் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வந்து பெறலாங்க. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளும் வரலாம். அதே போல் மூதாதையர் சொத்து தொடர்பான சர்ச்சைகள் பரஸ்பர சம்மதத்துடன் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தீரும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சற்று சவாலாக வந்து இருக்கலாங்க. இந்த நேரங்களில் நீங்கள் வேலை, குடும்பம் போன்றவற்றில் சில பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க வேண்டியும் இருக்கு. இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய நடுப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை தொடர்பான சிரமங்களில் இருந்து சற்று விடுபட வந்து தொடங்குவீர்கள். அதேபோல் இந்த ஒரு காலகட்டத்தினுடைய இரண்டாம் பாதியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. மேலுமே வேலை செய்பவர்களுக்கு கூடுதல் வருமானங்கள் ஈட்டக்கூடிய ஆதாரங்களானது வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கப்படும். இந்த நேரங்களில் நீங்கள் மிகவும் எதிர்பார்த்த நல்ல செய்திகளை வந்து பார்த்திங்கன்னா பெறுவீர்கள். வேலை அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்குங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். தொழில் வியாபாரங்கள் தொடர்பாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் முன்னேற்றத்தையே வந்து கொடுக்குங்க. அதேபோல் உங்களுடைய கருத்துக்களை மற்றவர்கள் மீது வந்து பார்த்திங்கன்னா திணிக்க முயற்சி செய்வதை வந்து தவிர்க்க வேண்டும். நீங்கள் மட்டுமே சரியான பாதையில் வந்து பார்த்திங்கன்னா செல்கிறீர்கள் என்று உணர்வீர்கள். இந்த காலகட்டத்தில் யாரிடமும் வாக்குவாதங்கள் செய்வதை வந்து தவிர்த்து கொள்வது அவசியமானது. அதேபோல் ஆன்மீக ஈடுபாடுகளானது உங்களுக்கு பிரச்சனைகளை எதிர்கொள்ள உதவும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய வேலையை சரியான நேரத்தில் முடிக்க கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா உழைக்கவும் முயற்சியும் வந்து மேற்கொள்ள வேண்டியும் இருக்கும். அதிகப்படியான வேலையினுடைய காரணமாக நீங்கள் கொஞ்சம் மன அழுத்தத்தை வந்து பார்த்திங்கன்னா உணரலாம். இது உங்களுடைய குடும்பத்தின் மீது பிரதிபலிக்கலாம். பலவிதமான துறைகளில் முன்னேற்றங்களானது வந்து கிடைக்கும். தெய்வ அனுகூலங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. பொருளாதார வளங்கள் சிறப்படையும். காரிய அனுகூலங்களும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. செல்வாக்கில் முன்னேற்றங்களானது ஏற்படும். உங்களுடைய முயற்சிகளில் தடைகள் ஏற்பட்டாலுமே அதை முறியடிக்கக்கூடிய வல்லமையானது உங்களுக்கு கிடைக்குங்க.
மேலுமே பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தோறுமே அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் உள்ள கால பைரவரை வந்து வணங்க வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் thank you.